எப்பொழுதும் கிழக்கு தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் பதிவாகிறதோ அந்த வாக்குகள் அளவுக்கு பதிவாகும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உதயசூரியன் சின்னம் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. இதுவரையில் இது மாதிரியான ஒரு வெற்றி அல்லது இவ்வளவு வாக்குகளை பெற்ற சரித்திரம் இல்லாத அளவிற்கு இது நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னோட்டமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாலாண்டு ஆட்சியில எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மாதிரியான செயல்படுத்தி வருகின்ற பொழுது ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த திட்டங்கள் நேரடியாக சென்றடைந்திருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலே அரசினுடைய திட்டங்கள் ஏதேனும் ஒன்றிலே பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து அதை வந்து நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம், செவி வழியாக கேட்டிருக்கிறோம். அதனால வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தலினுடைய முடிவு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எதிரொலிக்கும். ஏன்னா இங்க என்னெல்லாம் நடந்திருக்கோ அதுதான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நடந்திருக்கு. அதனால மிகப்பெரிய வெற்றியை மக்கள் வந்து இந்த தொகுதியில தருவாங்க. அதே போன்ற வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து தேவையில்லை.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.